Praise the Lord. திருப்பாடல்கள் எண்பது இறை வார்த்தை பதினான்கு. படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும், விண்ணுலகிலின்று கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோப்பா. இஸ்ரேலின் பரிசுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழையின் பிள்ளைகளை ரட்சிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒளியையும் சூரியனையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நியாயாதிபதியை உம்மை ஆராதிக்கிறோம். ஆட்டு தொழுவங்களிலிருந்து தாவீதை எடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நெருக்கத்திலே தப்பித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நன்மையானதை தருகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது முகத்தை பிரகாச பண்ணுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் ஆத்துமாவை காத்தருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும், விண்ணுலகிலின்று கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். ஆம் தகப்பனே, இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவரே, மீண்டுமா இரண்டாம் வருகைக்காய் நாங்கள் ஆயத்தமாக இருக்கோம் ஆண்டவரே. அப்பா, திராட்சை பழங்கள் அப்பா கொடியோடு இணைந்திருக்காவிட்டால் அதன் நிலை என்ன என்று உமக்கு தெரியும் ஆண்டவரே. காய்ந்து சருகி அழுகி வீணா போகும் ஆண்டவரே. அதுபோலதான் தகப்பனே எங்களுடைய வாழ்க்கை உம்மோடு நாங்கள் இணைந்து வாழாவிட்டால் எங்கள் வாழ்க்கை எந்த நிலை என்று உமக்கு தெரியும். அந்த திராட்சை கொடி மீது நீங்க பரிவு காட்டுங்கப்பா. எங்கள் மீது உங்களுடைய பரிவு இரக்கத்தை காட்டுங்க ராஜாவே. உம்முடைய பாதத்துல நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் யாரிடத்துல செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் மட்டும்தானே தகப்பனே இருக்கு. எங்களுக்கு நீதி தீர்ப்ப நீர் வரும், நீதி தீர்ப்பு அளிக்க நீர் வரும்போது ஆண்டவரே எங்களை ஒரு விசையாய் கண்ணோக்கு கண்ணோக்குங்கப்பா. எங்களுக்கு சுக வாழ்வை தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீதியோடு உன்னை நடத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அபிஷேகத்தினால் உன்னை நிரப்புவேன்னு சொல்லியிருக்கிறீங்க அப்பா. அப்பா, நான் வீடுகளை நன்மைகளால் நிரப்புவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீ குடியிருக்கிற அந்த வீட்டை உன் நன்மைகளால் நிரப்பி ஆசீர்வாதத்தால் உனக்கு கிருபையும் மகிமையும் தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. எவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை நீ கொடுத்திருக்கிறீங்க. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. எல்லாவற்றையும் நீ இந்த நாளில் செய்யப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. படைகளின் கடவுளே, மீண்டும் இந்த விண்ணலகத்துல வந்த ஆண்டவரே எங்கள் மீது அப்பா நாங்கள் திராட்சை கொடியாய் காய்ந்து கொண்டு இருக்கிற தகப்பனே, எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை உமக்கு உரியவர்களாக நீ மாற்ற வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறப்பா தகப்பனே. இந்த இரவு பொழுது ஆண்டவரே நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒப்பு கொடுக்கிறப்பா. கடன் பிரச்சனை ஆண்டவரே, வீடு கட்டுவதற்கு கடன், திருமணத்திற்காக கடன், படிப்பிற்காக கடன், மருத்துவ செலவிற்காக கடன் அதனால் உற்றார் உறவினர்களுக்காக கடன் என்று பலவிதமான தேவைகள், குடும்பத்தை நடத்துவதற்கு கடன் என்று எவ்வளவோ கடன் வாங்கி ஆண்டவரே வியாபாரம் செய்வதற்கு கடன், பலவிதமான கடனில் மூழ்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. வெளியில் சொல்ல முடியாமல் யாரிடத்துல சொல்வதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பிள்ளைகளை ஆண்டவரே இந்த நாளும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, நீ கடனுக்கு வாங்குவோரா இல்லை கொடுப்பவரா என்னை மாற்றுவேன்னு சொன்னீங்கப்பா. அவர்கள் வாங்கியிருக்கிற கடனை அப்பா திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையையும் பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. நீ தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா. பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் நீர் ஆசீர்வதிக்க போவதற்காய் நன்றி ஆண்டவரே. காலை நாளை பொழுது ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுங்க. எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் வெற்றி தரப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.